அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்பவுமே இந்த காலத்தில் ஒரு முக்கியமான பதிவு. அதாவது நிறையா பேர் வீட்டில் இப்போ இந்த காலத்தில் டூ கே கிட்ஸ் வந்து ரொம்பவுமே கொஞ்சம் சொல் பேச்சு கேட்காம, பேரண்ட்ஸ் என்ன நல்லது சொன்னாலும் ரொம்ப கோவப்படுறது, ஆக்ரோஷப்படுறது, கூட பிறந்தவங்கக்கிட்டேயே சண்டை போடுறது, வாக்குவாதம் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். டூ கே கிட்ஸ் வந்துட்டு அவ்வளோ நிறைய பேரண்ட்ஸுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குறாங்க. ஒன்று படிக்கிற விஷயமா இருக்கணும், இல்லைன்னா ஏதாவது அவங்க என்ன சொல்கிறது இன்டிசிப்ளினாக நடந்துக்கிறதா இருக்கட்டும். இந்த மாதிரி இந்த மாதிரி பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்காம ரொம்பவுமே ஒரு ஆக்ரோஷமாக நடந்துக்குவாங்க. பேரண்ட்ஸும் ரொம்ப கண்டித்து பார்த்துருப்பாங்க, அடித்து பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி நிறையா அவங்களும் நிறைய முயற்சி எடுத்து பார்த்துருப்பாங்க, அன்பாக சொல்லி பார்த்துருப்பாங்க. ஆனாலும் பலன் இருந்திருக்காது. இந்த எளிய முறையில், அதாவது இறை வழிபாட்டின் மூலம் ஒரு சில மந்திரங்களை சொல்கிறதுனால இந்த ஆக்ரோஷத்தை குறைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஐதீகம் இருக்குது. ஆன்மீக ரீதியாக குழந்தைகளை கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மந்திரம் தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஹ்ரீம் ப்ரீம் சௌம் சரவணபவ. மறுபடியும் சொல்கிறேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கோங்க. ஓம் க்ரீம் ப்ரீம் சௌம் சரவணபவ. இந்த மந்திரத்தை உங்கள் குழந்தைகளை ஒரு ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை சொல்ல சொல்லுங்கள். இப்போ அவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு சமயம் சொல்ல மாட்டாங்க, ஒரு சில குழந்தைகள் வந்து கேட்க மாட்டாங்க. அப்படி கேட்காத பட்சத்தில் பேரண்ட்ஸ் ஒரு அவங்க தூங்குனதுக்கப்புறம் அவங்க முன்னாடி ஒரு இருபத்தோரு முறை இந்த மந்திரத்தை நல்லா முருகப்பெருமானை நினச்சி சொன்னீங்க அப்படின்னா அவங்களுடைய குணங்கள் வந்து மாறிக்கிட்டே வரும். இது அவங்க மாறுற வரைக்கும் நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க, கண்டிப்பாக மாற்றம் தெரியும். ஒரு நாளைக்கு இருபத்தோரு முறை அவங்க தூங்கின பிறகு சொ இது பகல் வேளையிலையும் சொல்லலாம், இல்லை இரவு வேளையிலையும் சொல்லலாம். இல்லை அவங்க வந்து நீங்கள் சொல்லும்போது அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க நேரடியாக உட்கார வச்சு சொல்லலாம். ஒரு சில குழந்தைங்க வந்து நேரில் உட்காந்து பொறுமையாக கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு அவங்க தூங்குனதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தோரு முறை சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் சொல்லலாம், இருபத்தோரு முறை குறைந்தபட்சம். அதுக்கப்புறம் நீங்கள் நூற்றி எட்டு முறை கூட சொல்லலாம். எவ்வளோவுக்கு எவ்வளோ சொல்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அவங்க மாறுவாங்க, அவங்க ஆக்ரோஷம் குறையும், நல்ல குழந்தைகளாக மாற நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.